கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. யோசித்து பேசுங்கள், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். விடைபெறும் ஒவ்வொருவரும் அளவுக்கு அதிகமான வலிகளையும் ஆறுதலுக்காக நினைவுகளையும் கொடுத்து செல்கிறார்கள். வார்த்தைகளால் சிதைவது மனம் மட்டுமல்ல, அந்த உறவும் தான். யார் முதலில் பேசுவது என்ற தலைகணத்தில் பலர் பேசாமலே பிரிந்து விடுகின்றனர். ஏமாற்றங்கள் பழகி போகிறதே தவிர எதுவும் மறந்து போவதில்லை. பார்க்கும் உறவுகள் எல்லாமே உங்கள் சொந்தம் இல்லை. பழகி பாருங்கள், பாதி வேஷம்தான். அளவோடு இருந்திருக்கலாமோ என்பது அடிபட்டு மிதிபட்டு அவமானப்பட்ட பின்தான் புரிகின்றது. என்னை தொல்லை என நினைக்காமல் இனி இல்லை என நினைத்துக்கொள். விதைத்தது அன்பென்றாலும் விளைவது கண்ணீர் துளிகளே. சிரித்த நிமிடங்களை விட அழுத நிமிடங்களே என்றும் மனதை விட்டு நீங்குவதில்லை. எதையெதையோ விரும்பிய இதயம் இன்று எதையும் விரும்பாமல் இருக்கவே விரும்புகிறது. மாற்றமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. விதி வரைந்த பாதையில் என் வாழ்க்கை பயணம். தொலைந்து போக ஆசைப்படுகிறேன், யார் தேடினாலும் கிடைக்காத தொலைவிற்கு. பேசாத பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிறது பேசிய நினைவுகள். எனக்கு தனிமை கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். ஏனென்றால் என் மனதை காயப்படுத்த அங்கே யாரும் இல்லை. அவரவர் இடத்தில் இருந்து பாருங்கள், அவர்களின் வலி புரியும். தூரத்தில் இருந்து பார்த்தால் எல்லாமே எளிதுதான். நேசித்தவர் பிரியும் பொழுது நெஞ்சம் நெருப்பாய் கொதிக்கத்தான் செய்யும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே மேல். துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள், நின்றுவிட்டால் பலரும் துடிப்பார்கள். விருப்பங்கள் ஏதுமில்லை விரும்பிய ஒன்றை இழந்த பிறகு. படிப்பு கற்றுத்தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு சிறப்பாக கற்றுக் கொடுக்கின்றது வாழ்க்கையை. தேடியது கிடைத்ததும் இல்லை, கிடைத்தது நிலைத்ததும் இல்லை. மனதளவில் எவராலும் உங்களுக்கு வலி ஏற்படுத்த முடியாது. நீங்கள்தான் உங்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்கு எதிர் செயலாக வலியை உருவாக்குகிறீர்கள். அடிபடும் போதுதான் நிதானம் வருகிறது, வார்த்தையாலும் சரி வாழ்க்கையிலும் சரி. எங்கேயோ தொலைந்து விட்டது எனக்குள் இருந்த சிரிப்பு சத்தம். விதைத்தது அன்பென்றாலும் விளைவது கண்ணீர் துளிகளே அநேக இடங்களில். உண்மையாக நேசிக்கும் நெஞ்சத்துக்குத்தான் புரியும் பிரிவால் வரும் வலி என்னவென்று. என்னை தொலைத்தவர்களை நான் ஒருபோதும் தேடியதில்லை. சில உறவுகள் நம் கற்பனையில் மட்டும்தான் சொந்தம், நிஜத்தில் அல்ல.
வலிகளை மறைத்து போலி வேடமிட்டு புன்னகைக்கிறது பல முகங்கள். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. அன்பு வைத்தவர்களுக்கு மட்டும் எப்போதும் இரண்டு தண்டனை, ஒன்று பிரிவு, மற்றொன்று நினைவு. யாரிடம் அன்பை எதிர்பார்த்தோமோ அவர்களிடமிருந்து வருவதெல்லாம் ஏமாற்றங்கள்தான். எவரையும் உலகம் என்று நினைத்து கொள்ளாதீர், பிறகு உங்கள் உலகம் சுழலாமல் அங்கேயே நின்றுவிடும். வருத்தங்களை வாய்விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கையை தான் இங்கு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உயிரோடு இருக்கிறேன், ஆனால் என்னவென்று தெரியாத காரணங்களால் உடைந்து இருக்கிறேன். தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருக்கும்போது கண்டுகொள்ளவில்லை என்று அர்த்தம். எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு துளி அன்பை கொடுத்து 100 துளி கண்ணீரை விலை கேட்பதுதான் இந்த வாழ்க்கை. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, சிலரின் மாற்றங்கள் போதும். மனித வாழ்க்கை மொத்தமும் அன்பில் தொடங்கி அழுகையில் மூழ்கி போகிறது. ஆசைகள் மலை போல குவிந்து இருக்கிறது, ஆனால் அது இருக்கும் இடமோ பாதாளத்தில். அதிக உரிமை எடுக்காதே, ஒரு நாள் வெறுப்பாய் வெறுக்கப்படுவாய். சித்தவருக்கு தெரியும் உணவின் அருமை, இழந்தவருக்கு புரியும் உறவின் அருமை. தவறான புரிதலுக்கு சரியான பதில் மௌனம். மாறிவிட்டோம் என்பதை விட பல வலிகள் நம்மை மாற்றிவிட்டது என்பதே உண்மை. இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. புதுமைகள் புகுந்துவிட்டால் பழைய உறவுகள் தூக்கி எறியப்படுகிறது. யாரும் எனக்காக இல்லை என்பதை விட யாருக்கும் நான் பாரமாக இல்லை என்பதே உண்மை. எதிர்பார்ப்புகள் பெரும்பாலும் கனவாக மாறுவது நம் நம்பிக்கைக்குரிய நபரிடம்தான். பழகிடும் உறவுகள் விலகிடும் பொழுதினில் இதயங்கள் தாங்காது. காயங்களை உருவாக்க கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும் காயங்களை ஏற்படுத்த. வார்த்தைகளால் சிதைவது மனம் மட்டுமல்ல, அந்த உறவும் தான். விரலிடையில் நழுவிச் செல்லும் நீர் போல நமக்கே தெரியாமல் சில உறவுகள் நழுவிச் செல்கிறது. புன்னகை எல்லாம் புகைப்படத்தில் மட்டுமே. இது நிரந்தரம் இல்லா சுயநலம் மிகுந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் நிஜம். அன்று எதையெதையோ விரும்பிய மனம் இன்று எதையும் விரும்பாமல் இருக்கவே விரும்புகிறது. வலி கண்ணீர்களில்தான் இருக்கிறது என்று அர்த்தமல்ல, அது சில பொய்யான சிரிப்பிலும் மறைந்து இருக்கும். மனம் உடைந்த பிறகு உடைத்தவர்கள் மன்னிப்பு கேட்டால் என்ன, கேட்காவிட்டால் என்ன?
இதயம் வெளிப்படுத்த முடியாத வார்த்தைகள்தான் கண்ணீர். தேவைக்கு அதிகமான நினைவுகளும் கடனும் தூக்கத்தை பறித்து கொள்ளும். சொல்லி அழத் தெரியாதவர்களுக்கு உறக்கமில்லா இரவுகள்தான் சொந்தம். இழக்கும்போது இல்லாத சோகம் இழந்ததை நினைக்கும் போது இரட்டிப்பாகிறது. சில நாள் பேசாமல் இருந்து பாருங்கள், பல பேர் காணாமல் போய்விடுவார்கள். என் அன்பால் நான் அடைந்ததை விட இழந்ததே அதிகம். உரிமை உண்டு என நினைத்தாலும் நமக்கு மதிப்பு இல்லை என தெரியும் போது ஒதுங்கி விடுவதே மேல். வலியும் வேதனையும் சொன்னால் புரியாது, பட்டவனுக்குத்தான் தெரியும். நிஜங்கள் எழுதும் கதையில் நினைவுகள் மட்டுமே இங்கு கதாபாத்திரங்கள். நிஜத்தில் பாதி கனவில் மீதி என்று வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில வேளைகளில் அதிக துன்பத்தையும் தரும். நாம் எந்த தவறும் செய்யாவிட்டாலும் புரிந்து கொள்ளாத உறவுகளால் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது. வலிகளை கூட தாங்கிக் கொள்ள முடிகிறது, ஆனால் வலிக்கவே இல்லை என்பதை போல் சிரிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைதான் வலிக்கிறது. சிலரது வாக்குறுதிகள் தண்ணீரில் எழுதும் எழுத்துக்களை போன்றதே. நமக்கு உரிமை உண்டு என்ற போதிலும் ஒரு சில நேரங்களில் நாம் யாரோதான்.